ராஜ் ஓட்டோ விற்பனை நிலையத்தை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம்.
இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலையானது 9,80,000 என்ற பெறுமதியிலே இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. 45,164 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. புது சீட்டுகள் எல்லாம் அடிச்சிருக்கணும். நல்ல புது கண்டிஷனாக தான் இருக்குது. டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. உள்ளே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஓட்டையிலும் இல்லை பாருங்க, ஒரு உடைஞ்ச மாதிரியும் இல்லை. பெயிண்ட் அடிச்சிருக்கணும். டாக்குமெண்ட்ஸுகள், சாவி செட்டுகள் அதுகளை வைக்கக்கூடிய வசதி இருக்குது பாருங்க.
ஹாய், வணக்கம் உறவுகளே. kandee view என்ற நமது புதிய யூடியூப் சேனல் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே கோண்டாவில் சந்தையிலிருந்து திருநெல்வேலி சந்தையை நோக்கி செல்கின்ற பாதையிலே 1 கிலோமீட்டர் பாதையில் இருக்கின்ற ராஜ் ஓட்டோ விற்பனை நிலையத்தை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக் என்ன புதிய வகை ஆட்டோக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோக்கள் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. மிக குறைந்த விலைகளில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வந்து இந்த ஆட்டோக்களை பார்வையிட முடியும். அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் இறுதி காணொலியிலே பதிவிடுறோம். தற்போது இந்த ஆட்டோக்கள் 4 ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக் ஆட்டோவெல்லாம் வந்திருக்குது. அந்த ஆட்டோவில் என்னென்ன விலையில் விற்பனை செய்கிறது அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வருங்கால தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆட்டோக்களானது யாழ்ப்பாணத்திலே ராஜ் சேல்ஸ் விற்பனை நிலையத்திலே ஆட்டோக்களானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் ஒரிஜினல் வளங்களுடன் விற்பனையாக வந்திருக்கின்றது. அந்த ஆட்டோக்களுடைய விலைகள் என்னென்ன விலைகள் தொடர்பாக பார்க்க போகிறீர்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆட்டோவானது ABJ 7822 இலக்கத்தகடுடைய 4 ஸ்ட்ரோக் ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஒரிஜினல் வளங்களுடையும் இப்போ சில இடங்களில் பெயிண்டுகள் அடித்து செய்திருக்கணும். இருந்தாலும் நல்ல ஒரிஜினல் வளங்களோட கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சோடினைகள் நல்ல டிசைனாக கிளியராக இருக்குது பாருங்க. மற்ற சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போஸ்டோக் ஆட்டோவானது இந்த தூரிடங்கள் மற்றும் வியாபாரத்துக்கு மற்றும் ஆக்கள் பிக்மியை போட்டுட்டு ஓடுறதுக்கெல்லாம் நல்ல ஒரு நல்ல ஆட்டோவாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓட்டையும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோனுகள் ஐசிஎல் வைக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கு. மற்றது 57,676 கிலோமீட்டர் ஓடி இருக்குது பாருங்க. வடிவாக காட்டுறேன் பாருங்க. 57,676 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் ஓனர்கிட்ட கதைச்சி இந்த பெற்றுக்கொள்ளலாம். இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. பாக்ஸுகள் எல்லாம் பூட்டி இருக்குது. இடது பக்கத்தில் நல்ல கண்டிஷனாக இருக்குது. மற்ற வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடி பிளேயர் எல்லாம் இருக்குது. சிடிஎல் நீங்கள் போடக்கூடிய வசதிகள் இருக்குது. சிடிஎல் போடலாம். அப்படி கூட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது பாருங்க. கூட்ஸும் அந்த புதுசாக எப்படி இருக்குமோ அது இந்த ஒரிஜினல் வளத்தோடு அந்த கூட்ஸ் எல்லாம் காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. பின்னுக்கு நல்ல கண்டிஷனாக பாக்ஸை பாருங்க, எப்படி பாக்ஸுகளாண்டு நல்ல டிசைனாக நல்ல அழகாக இருக்குது. உள்ளுக்கு அப்படி அந்த தேரில் இருக்கிற மாதிரி இருக்கும் போல இருக்கு. அப்படி நல்ல கண்டிஷனாக இருக்குது. மற்ற ரெண்டு பக்கமும் அந்த குழந்தை பிள்ளைன்ற படங்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. மற்ற சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டும் ஒரு கிழிஞ்சதாக இல்லை, எல்லாம் நல்ல ஒரிஜினலாக தான் இருக்குது. இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கால் வைக்கிற இடத்துல பார்ப்போம், இந்த டயரை தூக்கி போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அது நல்ல கண்டிஷனாக பெயிண்ட் அடிச்சிருக்கணும், இருந்தாலும் நல்ல ஒரிஜினல் வளத்தோட காணப்பட்டு கொண்டு இருக்குது. ஒரு ஓட்டையிலும் இல்லை பாருங்க. ஓட்டையில் இருந்தால் தானே பழுதாகும். இந்த ஓட்டையில் ஒன்றும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்குது. இந்த ஆட்டோன்ற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 17,20,000 ரூபாய் பெறுமதியில் இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து ஓனரோட கதைச்சு பேசி விலைகளை தீர்மானிக்கலாம். சீட்டு எல்லாம் நல்ல கண்டிஷன். மற்ற டயரெல்லாம் பாருங்க, ஒரிஜினல் வளத்தோட காணப்பட்டு கொண்டிருக்குது. டயரும் கொஞ்சம் ஓடினா தான் இருந்தாலும் ஒரிஜினல் நல்ல ஓடக்கூடிய வசதியாக இருக்குது பாருங்க. பின்னுக்கு பார்த்து சொன்னால் ஏணி அமைப்பில் தான் காணப்பட்டு கொண்டிருக்கு. அந்த ஏணி மாதிரி நல்ல ஒரு அழகான வடிவமைப்பில் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கெல்லாம் அந்த மக்காட்டுகள் எல்லாம் நல்லா கொண்டு சோடிச்சு காணப்பட்டு கொண்டிருக்குது. பின்னுக்கு ஏணிகள் மாதிரி நல்ல ஒரு அமைப்பில் கொஞ்சம் அந்த தேர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த மிக அழகாக வடிவமைச்சிருக்கிறார்கள்.
அந்த ராஜ் ஓட்டோ சேல்ஸில் இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்குது. மேலேயும் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிங்கம் கட்டு போட்டோ எல்லாம் இருக்குது. நல்ல கொண்டிஷனாக ஒரிஜினல் வளங்களோடையும் நல்ல அமைப்போடையும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த போஸ்டோக் ஆட்டோவானது தற்போது மக்கள் அடிபட்டு இந்த பார்த்து விலையை தீர்மானித்து வாங்குவதற்கு முண்டி அடித்து கொண்டிருக்கிறார்கள். வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. வலது புறத்தில் அந்த குழந்தை பிள்ளைகள் ஒரு பாதுகாப்புக்கு அந்த தகர மாதிரி அடிச்சிருக்கணும் பாருங்க. உள்ளுக்கெல்லாம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. அது மாதிரி கண்ணாடி எல்லாம் நல்ல அந்த உடையா மாதிரி ஒரு பாதுகாப்பு வடிவமைப்பில் செய்திருக்கிறேன் பாருங்க. நேராக பூட்டாமல் அந்த கம்பியை வச்சு பூட்டி நல்ல வடிவமைச்சிருக்கிறேன். நல்ல கொண்டிஷனாக இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக ஓனரோட கதைச்சு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ABJ 7822 இலக்கத்துடைய இந்த போஸ்டோக் ஆட்டோவானது 17,20,000 ரூபாய் பெறுமதிக்கு ஓனரால் விலை தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி விலையை குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். அதோட லீஸ் வசதியும் இங்கே இருக்கின்றது. நீங்கள் முற்பணமாக கொஞ்சம் காசை கட்டி போட்டு நீங்கள் பெற்றுக்கொண்டு வீடு கொண்டு செல்லலாம். பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடது புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போனுகள், சார்ஜர்கள் மற்றும் லைசன்ஸுகள் எடுத்து வைக்கலாம், டாக்குமெண்ட்ஸுகள். அப்படியே அந்த வலது புறத்திலையும் அப்படி தான் ஒரு இந்த டாக்குமெண்ட்ஸுகள், சாவி செட்டுகள் அதுகளை வைக்கக்கூடிய வசதி இருக்குது பாருங்க. சாவிகளை நீங்கள் அங்கே தூர இடங்களுக்கு போய் வைக்க சாவி செட்டுகளை இதுக்குள்ளே வச்சுட்டு கொண்டு போகலாம், ஃபோனுகளை வைக்கலாம். அப்படி பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கும் நல்ல கொண்டிஷனாக இருக்குது. இப்போ இன்ஜினை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த போஸ்டோக் ஆட்டோ தானே, நல்ல கொண்டிஷனாக இருக்கும். உங்களை ஒரு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. நல்ல ஒரிஜினல் வளத்தோட காணப்பட்டு கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கொண்டிஷனாகவும் இருக்குது. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கணும் என்றாலும் நல்ல கொண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து ஒருக்கா பார்த்து நேரடியாக பார்த்தா தான் தெரியும். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி ஒருக்கா நீங்கள் இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் வளத்தோட காணப்பட்டு கொண்டிருக்கு. வயரிங் எல்லாம் நல்ல கொண்டிஷனாக இருக்குது. பெட்ரோல் எல்லாம் பாவிக்கக்கூடிய ஒரு ஓட்டோவாக இந்த போஸ்டோக் ஆட்டோ காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு வியாபாரிகள் அவர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியம் ஒரு ஆட்டோ தேவை. பிக்மி போட்டு ஓடுறாங்களுக்கெல்லாம் இந்த ஆட்டோகள் தேவை. இது பஜாஜ் என்று இருக்குது பாருங்கள் இன்ஜினில். அப்படி நல்ல எல்லாம் ஒரு வயரிங் எல்லாம் ஒரு பழுதொண்டும் இல்லை. நீங்கள் எடுத்து ஓட வேண்டியான ஒரு 5 வருஷத்துக்கு கையை தொட தேவையில்லை. அப்படி நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி விலையை தீர்மானித்து கதைச்சி பேசலாம். இது ஒரு ஏணி அமைப்பில் கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். ஏணி மேலே ஏறுற மாதிரி ஒரு பின்னுக்கு ஒரு டிசைனாக போட்டிருக்கணும்.
அதில் நல்ல ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி நல்ல ஒரு தேர் மாதிரி இருக்குது அந்த ஆட்டோ. எல்லாம் நல்ல பொக்ஸுகள், நல்ல பின்னுக்கெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. ABJ 7822 இலக்கத்தோடைய இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 17,20,000 ரூபாய்க்கு இந்த ஆட்டோவை ஓனர் சொல்கிற. நீங்கள் நேர வழியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஆட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஃபோர் ஸ்டோக் 2 ஸ்டோக் ஆட்டோக்கள் எல்லாம் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் ஸ்டோக் AAN 3588 இலக்கத்தவருடைய ஃபோர் ஸ்டோக் ஆட்டோ ஆனது தற்போது வந்திருக்குது. இந்த ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இது 2014ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. இந்த ஆட்டோக்கள் போஸ்டோக் தான் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக புது டயர் தான் காணப்பட்டு கொண்டிருக்குது. நல்ல எல்லாம் கண்டிஷனாக தான் எல்லாம் ஒரு தேர் மாதிரி தான் இருக்குது பாருங்க. எல்லாம் உள்ளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அந்த சீட் கவரை பாருங்கள். சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. புது சீட்டுகள் எல்லாம் அடிச்சிருக்கணும். நல்ல புது கண்டிஷனாக தான் இருக்குது. உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளு சீட்டை பார்த்துட்டு அப்படி உள்ளுக்கு பார்த்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு நல்லா அந்த மின்னுக்குது பாருங்க. சீட்டெல்லாம் புது சீட்டு அடிச்சிருக்கணும். அப்படி உள்ளுக்கு எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போஸ்டோக் ஆட்டோ தானே உள்ளுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குது. இதுக்கும் அப்படி தான் அந்த போஸ்டோக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நான் வடிவமைப்பில் செய்திருக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 47,697 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப்படி வந்து இடது புறத்துலேயும் அப்படி அந்த போஸ்டோக் ஆட்டோக்குகளுக்கு வர மாதிரி ஃபோனுகள் லைசன்ட்டுகள் வைக்கலாம். அப்படி வலது புறத்துலேயும் அப்படி இப்போ திறப்பை போட்டு ஒரு திறந்து காட்டுறேன் பாருங்க. திறந்து பார்த்தாலும் அப்படி அந்த அதே மாதிரி தான் இது சாவி செட்டுகள், சாவிகள் வச்ச இதுக்குள்ள சாவி செட்டுகள் கிடந்தது. சாவி செட்டுகள் அதோட நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. கீழே பார்த்தோம்னு சொன்னால் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பாட்டுகள் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. மற்றது கீழே எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக பார்த்து கதைச்சி பேசி ஓனரோட கதைச்சி பேசி எடுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு டயரை தூக்கினோம்னு சொன்னால் டயர் கீழே ஒரு ஓட்டையிலும் இல்லை பாருங்க. இந்தா ஓட்டையும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்குது. அப்படியே மேலே போய் நல்ல கூட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. மேலே நல்ல ஒரு எடுத்து ஓட வேண்டியான ஒரு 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 கை வைக்க தேவையில்லை. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே அந்த பாக்ஸுகள் வைக்கக்கூடிய இது இருக்குது. மேலே அந்த சுவாமி படங்கள் வச்சிருக்கணும். அதோட அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்ஸுகள் எல்லாம் இருக்குது. அந்த சிடி பிளேயர் இருக்குது பாருங்க. இதில் சிடி பிளேயர் நீங்கள் சிடிஎல் போட்டு பாட்டுகள் கேட்கலாம்.
ரேடியோ கேட்கலாம். அப்படி நல்ல வசதிகள் இருக்குது. நல்ல ஒரு பெறுமதியான ஆட்டோவாக இந்த போஸ்டோக் ஆட்டோவானது இருக்குது. இது 2017ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட ஆட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 16,50,000 ரூபாய் பெறுமதிக்கு ஓனர் சொல்கிறார். மற்ற கூட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. பின்னுக்கு பொக்ஸுகளை பாருங்க, பொக்ஸ் எல்லாம் நல்ல அந்த கண்டிஷனாக புதுசாக இருக்குது பாருங்க. நல்ல அமைப்பாக இருக்குது பாருங்க. அந்த சீட்டு பின்னால் நல்ல அந்த பாட்டுகள் கேட்டுக்கொண்டு போக நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்குது. மற்ற சீட்டு நல்ல புதுசாக அடிச்சிருக்கணும். மற்ற ஒரிஜினல் வளத்தோடையுமே பெயிண்டெல்லாம் அடித்து நல்ல சீட்டெல்லாம் அடித்து நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. கீழே அந்த டயரை எடுத்து போட்டு பார்ப்போம், எப்படி அந்த ஓட்டையில் எதுவும் இருக்குதோன்னு சொல்லி பார்ப்போம். இழுத்து போட்டு பாருங்க, அப்படியே உள்ளே கொண்டே காட்டுறோம் பாருங்க. உள்ளே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஓட்டையிலும் இல்லை பாருங்க, ஒரு உடைஞ்ச மாதிரியும் இல்லை. பெயிண்ட் அடிச்சிருக்கணும், இருந்தாலும் அது நல்ல ஒரிஜினல் புதுசு மாதிரியே இருக்குது பாருங்க. நல்ல கண்டிஷனாக நல்ல அமைப்பாக இருக்குது இந்த ஆட்டோ. நல்ல ஒரு வசதி. ஒரு சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டு இப்போ ஒரு பாதுகாப்பாக ஆக்சிடென்ட் வந்தாலும் பாதுகாப்புக்கு ஆட்டோ சேதம் விளைவிக்காமல் அந்த அந்த கம்பியிலேயே பாதிப்பு ஏற்படுத்தும். மற்ற டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் சில்லு பார்த்தீங்கன்னா நல்ல சில்லு நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது டயரும். இப்போ யாழ்ப்பாணத்திலே புதிய புதிய ஆட்டோக்கள் வந்தாலும் 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் மாதிரி வராது. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற 4 ஸ்ட்ரோக் ஆட்டோ தான் பார்க்குறீங்க. அதனுடைய பின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கெல்லாம் சோடித்து வடிவம் வச்சிருக்கிறார்கள். பின்னுக்கு மக்காட்டெல்லாம் நல்ல சோடிச்சு காணப்பட்டு கொண்டிருக்குது. மற்ற இப்போ நாங்கள் இந்த இன்ஜினை பார்ப்போம். இன்ஜின் எப்படி இருக்கின்றது அதையும் பார்க்க போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேலாம் கூட்ஸ் எல்லாம் நல்ல கண்டிஷன். மற்ற அந்த ராஜ் மோட்டோ ஷாப் அந்த வடம் போட்டிருக்கு. இன்ஜினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 4 ஸ்ட்ரோக் ஆட்டோ தானே. இது 2014ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ தான் பார்க்குறீங்க. அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வயரிங் எல்லாம் ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. இது எடுத்து நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. கேபிள் எல்லாம் நல்ல கண்டிஷனாகவும் மற்ற பெட்ரோலும் ஒரு பாவிக்கக்கூடியதும் மற்ற ஒரிஜினல் வளங்களோட பெயிண்ட் எல்லாம் அடித்து நல்ல ஒரிஜினல் வளங்களோட காணப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ வயரிங்கு கேபிள் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து ஓடி உங்களுக்கு பிடிச்சா கதைச்சி பேசி ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆட்டோக்கு ABN 3588 இலக்கத்தோடு இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலையானது 16,50,000 ரூபாய்க்கு இந்த ஆட்டோவானது ஓனரால் விலை தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது போஸ்ன்னு சொல்லி அந்த ஹெட் லைட் எல்லாம் நல்லா கொண்டு சென்ன அந்த பாதுகாப்பாக அந்த கவர் எல்லாம் அடிச்சிருக்கு. சைட் கண்ணாடியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் கண்ணாடிகளும் நல்ல பாதுகாப்பாக அந்த கண்ணாடி உடையாமல் செய்திருக்கணும். மற்ற அந்த நாவூறு படாமல் அந்த வெறிலி மாதிரி எல்லாம் வச்சிருக்கணும். இது 2014ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ தான் பார்க்குறீங்க. அதில் சைட்டெல்லாம் நல்ல பாதுகாப்பாகவும் நல்ல உறுதியான அந்த கண்ணாடியை போட்டிருக்கிறேன் பாருங்க. நல்ல போஸ்டோக் நல்ல ஒரிஜினல் வளத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த ஆட்டோவானது நீங்கள் எடுத்து ஒரு 5 வருஷத்துக்கு கையை வைக்க தேவையில்லை, அப்படி நல்ல புதுசாக ஒரிஜினல் வளத்தோடையும். இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 16,50,000 ரூபாய் பெறுமதியிலே இருக்கின்றது. அடுத்த ஆட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ஆட்டோ ஆனது டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஆனது QD 0797 இலக்கத்தை தகடுடைய டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஆனது தற்போது விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அது நல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் வளங்களோடையும் நல்ல கண்டிஷனாக பார்வைக்கெல்லாம் நல்ல க்ளீனாக இருக்குது பாருங்க. டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஆனது இப்போ பெட்ரோல் எல்லாம் கூடுதலாக பாவிக்கும். அது ஓயில் கலந்து ஓடலாம். நல்ல ஆரம்பத்தில் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான் பாவனையில் இருந்தது. பிறகு தான் ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் எல்லாம் பிறகு வந்தது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சொக்கச்சோரெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. மற்ற டயரெல்லாம் நல்ல அமைப்பாக நல்ல புதுசாக தான் இருக்குது டயர் எல்லாம். மற்ற ஹெட் லைட்டுகள் மற்ற பொடியெல்லாம் நல்ல உறுதியானதாக காணப்பட்டு கொண்டிருக்குது. நல்ல பச்சை கலர், கூடுதலாக மக்கள் அந்த பச்சை கலர்லாம் யாழ்ப்பாணத்துலேன்னு சொன்னால் பச்சை கலரை தான் கூட விரும்பி வாங்குவினோம். இது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் அடிக்கிறது, ஸ்டார்ட் இந்த இதில் இதை பிடிச்சி இழுத்து ஸ்டார்ட் அடிக்கிறது, அப்படி கிக்கர் இருக்குது. மற்ற இது அப்படி சீட் கவர் எல்லாம் பாருங்கள், சீட்டு நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. ஒரு கிழிஞ்சதாக ஓட்ட விலையில் மற்ற மேலேலாம் நல்ல கண்டிஷனாக உறுதியாக அமைப்பாக இருக்குது. மற்றது வைப்பர் இருக்குது. மற்ற இப்போ எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இது பார்த்திங்கன்னா 45,164 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனாகவும் ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டு இருக்குது. இடது பக்கத்தில் பார்த்தோம்னா இதுக்கும் அந்த போஸ்டோக்கு இருக்கிற மாதிரி தான் திறப்புகள் வச்சு எடுக்கக்கூடிய வசதி, லைசன்ஸுகள், டாக்குமெண்ட்ஸுகள் எல்லாம் இதுக்குள்ள வச்சு எடுக்கலாம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் திறப்பை பூட்டுவோம். திறப்பை போட்டு திறப்பை எடுத்துட்டு அப்புறம் அங்கால பார்த்தீங்க சொன்னால் அங்கால திறப்புகள் போட தேவையில்லை. இப்போ நான் உள்ளுக்கே திறப்புகளை காசுகளை இதுகளை போட்டுட்டு பிறகு நான் தேவையான நேரம் எடுக்கலாம். அப்படி நல்ல ஒரிஜினல் வளத்தோடு காணப்பட்டு கொண்டு இருக்குது இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவானது. அப்படி கீழே பார்த்தோம்னு சொன்னால் கீழே கிக்கர் அந்த பின்னுக்கு போகிறது இருக்குது. மற்றது திறப்பு இருக்கா போடுவோம். திறப்பை போட்டால் பிறகு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே நல்ல ஒரிஜினல் வளத்தோட காணப்படும். ஒரு அந்த ஓட்டையில் ஒன்றுமே இல்லை, கரல் பிடிச்ச மாதிரி ஒன்றுமே இல்லை பாருங்க. நல்ல ஆட்டோ செய்திருக்கிறோம், நல்ல வடிவம் வச்சு செய்திருக்கிறோம். மற்ற கூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்ஸும் ஒரு கிழிவுகள் பிஞ்சதாக இல்லை. மற்ற பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை அந்த பொக்ஸுகள் இல்லை, நீங்கள் பொக்ஸை வச்சு பூட்டலாம். மற்ற இந்த பின்னுக்கெல்லாம் சாமான்களை வச்சு நீங்கள் தூர இடங்களுக்கு போகிறோன்னு சொன்னால் அந்த பின்னுக்கு சாப்பாடுகள் மற்றும் மரக்கறிகள் அதுகளை வச்சு கொண்டு தூர இடங்களுக்கு போய் பயணம் செய்யலாம். மற்ற சீட் கவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டு நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. ஒரு ஓட்டையில் கிழிஞ்சதாக இல்லை. மற்றபடி கீழே பார்த்தோம்னு சொன்னால் கீழேயும் ஒரு பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கணும். ஆனால் ஒரிஜினல் வளத்தோட காணப்பட்டு கொண்டிருக்கு. ஓட்டையில் மற்ற கரல் பிடிச்ச மாதிரி ஒரு ஒன்றும் இல்லை. நல்ல ஒரிஜினல் வளத்தோட காணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 9,80,000 ரூபா பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடது பக்கத்தில் நல்ல டயரும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நல்ல ஒரிஜினல் வளத்தோட இப்போ செய்திருக்கணும், பெயிண்டெல்லாம் அடித்து செய்திருக்கணும். நல்ல இது நல்ல இப்போ டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தானே, இப்போ வந்து கனகாலம் தானே, இப்போ வடிவம் வச்சு நல்ல பெயிண்டெல்லாம் அடித்து நல்ல சோடி நெயிலும் நல்ல கூட செய்திருக்கணும். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக நல்ல அமைப்பாக செய்திருக்கணும். கூடுதலான மக்கள் இந்த ஆட்டோவில் வந்து வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கணும். பின்னுக்கு மற்ற ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி மற்ற இது டூ ஸ்ட்ரோக் ஆட்டோன்றதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னு இன்ஜினுகள் வயரிங் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் செய்திருக்கணும். பாருங்க, கேபிள்கள் எல்லாம் நல்ல கண்டிஷன், வயரிங் எல்லாம் நல்ல கண்டிஷனாக செய்திருக்கணும். நீங்கள் வடிவாக பார்த்து நேரடியாக இங்கே வருகை தந்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆட்டோ ஆனது நல்ல அமைப்பில் வடிவமைச்சு செய்திருக்கணும், பெயிண்ட்டும் அடிச்சிருக்கணும். நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். பின் அமைப்பே நல்ல கண்டிஷனாக இருக்குது. இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலையானது 9,80,000 என்ற பெறுமதியில் இந்த ஆட்டோ ஆனது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. வெறும் 45,164 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இந்த ஆட்டோ. நீங்கள் நேரடியாக வந்து ஓனரோட கதைச்சி பேசி தீர்மானிக்கலாம். நீங்கள் விலையிலையும் லீஸ் வசதியும் உண்டு. அதோட பார்த்தீங்க சொன்னால் அடுத்த ஆட்டோ வந்திருக்குது. AQ 8305 இலக்கத்துக்குரிய போஸ்டோக்கு ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த ஆட்டோவும் பார்த்தீங்க சொன்னால் நல்ல கண்டிஷனாக நல்ல அமைப்பாக இருக்குது. அப்படியே கீழே மக்காட்டு கீழே பார்த்தோம்னு சொன்னால் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. கிட்ட கொண்டே காரணம் பாருங்க.
டயரும் நல்ல கண்டிஷன், மற்ற மக்காட்டுகளும் நல்ல உறுதியானது. போஸ்டோக்கண்டாவே ஒரு கொஞ்சம் உறுதியான ஒரு வடிவமைப்பில் செய்திருப்பீங்க. ஏன்னு சொன்னால் டூ ஸ்டோக் போஸ்டோக்குகளை விட டூ ஸ்டோக்கை விட போஸ்டோக் கொஞ்சம் கெவியான வடிவமைப்பில் செய்திருப்பினம். அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ்டோக் ஆட்டோன்ற உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் சீட் கொஞ்சம் மேலே சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷன் ஆகிருக்குது. இல்லை மேலே நல்ல டிசைன் ஆகிருக்குது. மேலே கீழே தான் கொஞ்சம் அந்த கிழிஞ்ச மாதிரி இருக்குது. இதுக்கு அது சீட்டெல்லாம் அடிக்கலாம் தானே, செய்யலாம். மற்றது இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கணும்னு சொன்ன பார்த்தோம்னு சொன்னால் இது 77,657 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனாகவும் போஸ்டோக் ஆட்டோண்டாவே ஒரு கொஞ்சம் பெறுமதியாக இருக்கும். அதில் இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோனுகள், சார்ஜர்கள், மற்ற லைசன்ஸ்கள், டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கலாம். இப்போ எல்லாம் போஸ்டோக்கு கூட இப்படி இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் ஒரு இந்த டாக்குமெண்ட்ஸுகளை வைக்கக்கூடிய வசதி இருக்குது. மற்ற வலதுபுறத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள நீங்கள் சாவி செட்டுகள், சாவி செட் தான் இதுக்குள்ள கிடந்தது. சாவி செட்டுகள் கிடக்குது பாருங்க. அப்படி நீங்கள் சாவி செட்டுகளை இதுக்குள்ளே வைக்கலாம். நல்ல ஒரு அமைப்பாகவும் நல்ல பாதுகாப்பாகவும் மற்ற ஒரு குடும்பத்துக்கு கட்டாயம் ஒரு ஆட்டோ ஆனது கட்டாயம் தேவை. ஒரு தூர பயணங்களும் மற்ற வயோதிபருக்கு ஏதோ அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகிறண்டாலும் ஆட்டோவானது மிக முக்கியமான ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக காணப்பட கொண்டிருக்கின்றது. இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பார்த்தோம்னு சொன்னால் கீழேயும் அந்த கிக்கர்கள் இருக்குது. அப்போ இந்த டயர் எல்லாம் கீழே எல்லாம் காட்டுவோம் பாருங்க. கீழேயுமே நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பாருங்க, பார்த்து நீங்கள் கதைச்சி பேசி ஓனரோட பெற்றுக்கொள்ளலாம். மற்ற கூட்ஸ் எல்லாம் மேலே கிழிஞ்ச மாதிரி இல்லை, எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. மற்ற பின்னுக்கு பார்த்து சொன்னால் பொக்ஸுகள் ஒன்றும் இல்லை. மற்ற நீங்கள் பொக்ஸுகளை பூட்டிலே பூட்டலாம். மற்ற நல்ல சீட்டும் நல்ல டிசைனாக அமைச்சு வடிவமைச்சு இருக்கிறார்கள். உள்ளு சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க, ஒரு கிழிவு இல்லை. மற்ற கீழேயும் நல்ல ஓட்டைகள் ஒன்றுமே இல்லை பாருங்க, ஓட்டை இல்லை. நல்ல பெயிண்ட் அடிச்சிருக்கிறவன் நல்ல கண்டிஷனாக இருக்குது இந்த ஆட்டோ ஆனது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த ஆட்டோவில் ஓடி ஓனரோட கதைச்சி பேசி லீஸ் வசதி எல்லாம் உண்டு. இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலையானது 13,80,000 என்ற பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது ஓனரால் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. பின்னுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் பின்னுக்குன்னு டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயும் அந்த கூட்ஸுக்கு மேலே அந்த அழகாக வடிவமைச்சிருக்கிறார்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. ஒரு எடுத்து ஓட வேண்டியதான், ஒரு 2-3 வருஷத்துக்கு கை வைக்க தேவையில்லை. இந்த போஸ்டோக் ஆட்டோ ஆனது பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்ன இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. மற்ற வயரிங் எல்லாம் கேபிள்கள் எல்லாம் ஒரிஜினல் கேபிள்கள் காணப்பட்டு கொண்டிருக்குது. மற்ற பெட்ரோலும் நல்லா பாவிக்கு நீங்கள் எடுத்து ஓடி ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆட்டோவுக்கானது ஓனர் சொல்கிற விலையானது 13,80,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது ஓனர் விலையை தீர்மானிச்சிருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 9,80,000லேருந்து 17,20,000 ரூபாய் வரைக்கும் இந்த ஆட்டோ ஆனது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. காணொளி பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.